பாம்பாட்டி சித்தர் கார்த்திகை மாதம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தார். பாம்புகளை பிடித்து விற்பனை செய்யும் ஜோகி இனத்தைச் சேர்ந்தவராக இருந்ததால் பாம்பாட்டி என பெயர் பெற்றார். இவர் கோவை அருகே உள்ள மருதமலை மற்றும் பாண்டிய நாட்டுக் காடுகளில் பாம்புகளை தேடி அலைந்ததாகவும் விஷ மூலிகைகள் குறித்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. பாம்பாட்டி ஒருநாள் நவரத்தின பாம்பை மம்பியை பிடிக்க மருதமலையில் சென்றபோது ஜானேதாத்தி சட்டைமுனி சித்தர் என்று அவருக்கு அருள் புரிந்தார். சட்டைமுனி, உன்னுள் இருக்கும் குண்டலினி பாம்பை ஆன்ம சக்தி அறிந்து கொள் என்று போதித்தார். இந்த சந்திப்பு பாம்பாட்டியின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. இதன் பின்னர் அவர் குண்டலினி யோகத்தில் தேர்ச்சி பெற்று அஷ்டமா சித்திகள், 8 மேலான சித்திகள் அடைந்தார். ஒரு மன்னர் இறந்தபோது பாம்பாட்டி சித்தர் தனது சூக்கும சரீரத்தை பயன்படுத்தி மன்னரின் உடலில் புகுந்து அவரை உயிர்ப்பித்தார். பின்னர் செத்த பாம்பொன்றை ஆட வைத்து அதன் மூலம் உலக நிலையாமையை உணர்த்தினார்.